ஜோதி ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஓம் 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 சரவண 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 ஜோதியே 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 நமோ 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 நம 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 ஜோதியே நமோ நம

ஓம் பரமானந்த சதாசிவ சற்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஓம் பரமானந்த சதாசிவ சற்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஓம் பரமானந்த சதாசிவ சற்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஓம் பரமானந்த சதாசிவ சற்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஓம் பரமானந்த சதாசிவ சர்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம திருவடி ஞானம் சிவமாக்கு திருவடிஞானம் திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடிஞானம் சிறைமலை மீட்கும் திருவடி ஞானமே தின் முக்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் மகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் மனுமான் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அபயார் திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடுவெளி திருவடிகள் போற்றி ஓம் கண்ணாதர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கரூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனி போற்றி ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் காகபூஜண்டர் திருவடிகள் போற்றி போற்றி ஓம் காளாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருவரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு தட்சாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குருஜர் திருவடிகள் போற்றி ஓம் குறும்ப சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கமுனிச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிழிச்சி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி போற்றி ஓம் சிவயோகமா முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவ திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுகப்பிரம்மர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூழமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சுரூபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜன ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் தமரானந்தர் திருவடிகள் போற்றி போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருகோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பிடிநாக்கிசர் திருவடிகள் போற்றி ஓம் பெருகு திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் முகமது திருவடிகள் போற்றி ஓம் புன்னாக்கி சேர் திருவடிகள் போற்றி ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணா திருவடிகள் போற்றி ஓம் போற்றிமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி ஓம் மார்கண்டேயர் திருவடிகள் போற்றி ன் திருவடிகள் போற்றி ஓம் மிருகண்டரிஷி திருவடிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் யோக சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி திருவடிகள் போற்றி ஓம் பரதரிஷி திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் வராதிமிகி திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஆட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த கோடி என சித்தரிஷி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான தருரார் போகனாத கருணையுல் கிசை சட்டேனாத முபான உங்கனரும் பிரம்மச்சித்த முக்கியமாய் மச்சமுனி நந்தி தேவ கோபான கோரக்கர் பதஞ்சலியா கூர்மையுள்ள இடைக்காடா சண்டிகேச வாதத்திற்கு ஆதியான பாசமுனி கமலமுனி காப்புதானி ஓம் ஆறுமுக அரங்கமகா நம ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருவடியில் மானசீகமாக வேண்டிக்கொள்ளுமாறு கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம் கவனத்திற்கு மூன்று வயது குழந்தைக்காமல் இருக்கிறது அந்த குழந்தைக்காக நான் Grazie. Para... you you <laughs> なんかだからいいのは <laughs>